வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பம் வெளியாகியுள்ள அறிவிப்பு. விரைவில் மின்சார கட்டண திருத்தம் வரும், அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. முளையிலேயே கிள்ளி எறியப்படும் இனவாதம், பிரதமர் ஹரிணி அமரசூரிய சூளுரை. வேகமாக அதிகரிக்கும் மீன் மற்றும் மரக்கறிகளின் விலை. பணிபுரியும் போதே பரிதாபமாக உயிரிழந்த அரச உத்தியோகத்தர். இலத்திரனியல் கடவுச்சீட்டு தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. ரயில் மோதி பயங்கர விபத்து, நால்வர் வைத்தியசாலையில். தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பங்களை அனுப்ப தேவையில்லை என அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பங்களை அனுப்ப தேவையில்லை என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்கனவே அமைப்பில் உள்ளிடப்பட்டுள்ளதாக நலன்புரி பலன்கள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் விண்ணப்பிக்க டிசம்பர் ஒன்பதாம் திகதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது அஸ்வெசும திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத குடும்பங்கள் மட்டுமே குறித்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. இவ்வருடம் பிப்ரவரி மாதம் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களும் மீண்டும் அஸ்வெசும திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க பிரதேச செயலகங்களுக்கு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தனித்தனியாக அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை பிரதேச செயலகங்களில் சமர்ப்பிக்க முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குடும்பமாக விண்ணப்பிக்கும் போது அனைத்து உறுப்பினர்களும் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் போதுமானது என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணத்தை குறிப்பிட்ட வித்தியாசத்தில் திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறுவது போல் அதற்கு மூன்று வருடங்கள் தேவைப்படாது என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். முன்னதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடுத்த மூன்று வருடங்களுக்குள் முப்பது வீதத்திற்கும் அதிகமான வீதத்தில் மின்சார கட்டணத்தை குறைக்கும் என்று வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்தார். எனினும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளர் எரிபொருள் மற்றும் மின்சார விலைகளை நியாயமான வரம்பிற்குள் திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசாங்கம் பொதுமக்கள் மீது தேவையற்ற சுமையை ஏற்படுத்தாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் பல்வேறு நிறுவனங்களுடன் கட்டணங்களை பிணைத்ததால் சில விலை திருத்தங்களை தற்போதைய அரசாங்கத்தின் விருப்பப்படி செயற்படுத்த முடியாதுள்ளது. இருப்பினும் மக்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தாமல் எரிபொருள் மற்றும் மின்சார கட்டணத்தை குறைக்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த திசநாயக்க தெரிவித்துள்ளார். பரீட்சை அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளவாறு இன்று முதல் பரீட்சை நடவடிக்கைகள் இடம்பெறும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த தகவலை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முன்னதாக வெளியிடப்பட்ட அட்டவணைப்படி இன்று முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை பரீட்சை நடைபெறும். பரீட்சை இடம்பெறாத தினங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஓராம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை பரீட்சை நடைபெறும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். அதன்படி புதிய அட்டவணை அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் டிசம்பர் ஏழாம் திகதி சனிக்கிழமை வழங்கப்படும். இதேவேளை தொடர்ந்தும் வீதிகள் தடைப்பட்டுள்ள பிரதேசங்களில் உள்ள பிள்ளைகள் அருகிலுள்ள பரீட்சை நிலையங்களுக்கு சென்று பரீட்சைக்கு தோற்ற முடியும் எனவும் பரீட்சை ஆணையாளர் மேலும் தெரிவித்தார். ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட பரீட்சை இன்று மீண்டும் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் மாற்றத்தின் மூலம் தோற்கடிக்கப்பட்ட பல்வேறு குழுக்களின் அற்ப அரசியல் லாபங்களுக்காக இனவாதத்தை தூண்டும் முயற்சிகளை தோற்கடிக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மக்கள் இனவாதத்தை நிராகரிக்கின்றனர் என்ற செய்தி மூலம் அரசாங்கத்திற்கான ஆணை தெளிவாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமது அரசியல் தேவைகளுக்காக மக்களை பிரிக்கும் நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். எந்த வகையிலும் இனவாதத்திற்கு அரசாங்கம் இடமளிக்காது என பிரதமர் வலியுறுத்தினார். நாடு ஒன்றிணைவதற்கான வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை பெற்றுள்ளது என்றும் இந்த வாய்ப்பை அரசாங்கம் ஒருபோதும் தவறவிடாது என்றும் கூறினார். எங்கள் மக்கள் எங்களை வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர்கள் தைரியமான தேர்வை எடுத்துள்ளனர். அந்த அழைப்பிற்கு பதிலளிப்பதும் அந்த சவாலை ஏற்றுக்கொள்வதும் நம் கையில் உள்ளது. இந்த தருணத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு சவாலை ஏற்றுக்கொள்ளுமாறு அனைவரையும் நான் அழைக்கிறேன். மக்கள் சொல்வதை கேளுங்கள். இந்த நாட்டை ஒரு சிறந்த இடமாக மாற்றுவோம் என தெரிவித்தார். கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மீன்கள் மற்றும் மரக்கறிகளின் விலைகள் வேகமாக அதிகரித்து வருகிறது. அதன்படி ஒரு கிலோகிராம் சாலாயா நானூறு முதல் ஐநூறு ரூபாவுக்கும், தலபத் மூவாயிரம் ரூபாவுக்கும், ஹெலவாலா ஆயிரத்து நானூறு ரூபாவுக்கும், இறால் ஆயிரத்து எண்ணூறு ரூபாவுக்கும் சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லாதமையே இதற்கு காரணம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக பயிர் செய்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதன் விளைவாக சந்தையில் பல மரக்கறிகளின் விலைகள் தொடர்ந்தும் அதிகரித்த வண்ணம் உள்ளன.
அதன்படி ஒரு கிலோகிராம் போஞ்சியின் விலை தொள்ளாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் கரட் கிலோ ஒன்றின் மொத்த விலை அறுபது முதல் நூற்று இருபது ரூபாவாகும். லீக்ஸ் கிலோ நூற்று ஐம்பது முதல் நூற்று இருபது ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. நுவரேலியா சாந்திபுரம் உப தபால் நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் தபால் நிலையத்திற்கு வேலைக்கு வருகை தந்திருந்த வேளை மரணமடைந்துள்ளார். இச்சம்பவத்தில் நாற்பத்தி ஒன்பது வயதான சுப்பையா பாலகிருஷ்ணன் எனும் நபர் உயிரிழந்துள்ளார். குறித்த ஊழியர் வேலைக்கு வருகை தந்து அனைவரிடமும் பேசிவிட்டு மேசையில் சாய்ந்திருந்த வேளையில் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் குறித்த உத்தியோகத்தர் தபால் நிலையத்தில் பதினான்கு வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பிரேத பரிசோதனையின் பின் முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கடந்த அரசாங்கத்தின் போது குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு ஐந்து பில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டு கொள்வனவுக்கான விலைமனு வழங்கப்பட்ட விதம் தொடர்பில் தேசிய கொள்முதல் குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இந்த வெளிநாட்டு கடவுச்சீட்டு கொள்வனவு தொடர்பான விலைமனு வழங்கப்பட்ட விதத்தை சவாலுக்குட்படுத்தி எபிக் லங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தாக்கல் செய்த மனு நேற்று சீராக்கல் மனு ஊடாக அழைக்கப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்தன இந்த அறிவித்தலை வழங்கினார். இந்த மனு முகமது லாஃபர் தாகிர் மற்றும் பி குமாரன் ரத்னம் ஆகிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது ஐந்து மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான விலைமனு வழங்கப்பட்ட விதம் தொடர்பில் தேசிய கொள்முதல் குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்தன தெரிவித்தார். இந்த விசாரணை தொடர்பான கண்காணிப்புகளை சமர்ப்பிக்க அந்த குழு ஒரு வார கால அவகாசம் கேட்டுள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் தெரிவித்தார். இதன்படி இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை அறிவிக்க திகதி ஒன்றை பெற்றுத் தருமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தார். இதன்போது குறித்த கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதை தடுத்து நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவை நீக்குமாறு தமது வாடிக்கையாளர்கள் விடுத்துள்ள கோரிக்கையை பரிசீலிக்க திகதி ஒன்றை பெற்றுத் தருமாறு பிரதிவாதி நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய ஜனாதிபதி சட்டத்தரணி கே கனகேஸ்வரன் தெரிவித்தார். அதன்படி இது தொடர்பான விசாரணையை ஜனவரி இருபத்தி மூன்றாம் திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. காலியில் ரயில் கடவையை கடக்க முற்பட்ட கார் ஒன்றின் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து சம்பவம் நேற்றிரவு காலி சுதர்மாராம விகாரைக்கு அருகிலுள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காலியில் இருந்து மாத்தறை நோக்கி பயணித்த ரயிலுடன் கார் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் காரில் பயணித்த நான்கு பேர் படுகாயமடைந்து காலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த நால்வரில் இரண்டு சிறுவர்களும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பம் வெளியாகியுள்ள அறிவிப்பு. விரைவில் மின்சார கட்டண திருத்தம் வரும், அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. முளையிலேயே கிள்ளி எறியப்படும் இனவாதம், பிரதமர் ஹரிணி அமரசூரிய சூளுரை. வேகமாக அதிகரிக்கும் மீன் மற்றும் மரக்கறிகளின் விலை. பணிபுரியும் போதே பரிதாபமாக உயிரிழந்த அரச உத்தியோகத்தர். இலத்திரனியல் கடவுச்சீட்டு தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. ரயில் மோதி பயங்கர விபத்து, நால்வர் வைத்தியசாலையில். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.